இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, சேலம் ஆத்தூரிலிருந்து ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கிறார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏழரை சனியின் காலத்தில் குலதெய்வம் கோவிலுக்கு செல்லக்கூடாது என்று ஒரு ஜோதிடர் சொன்னார், இது உண்மைதானா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. சர்வ நிச்சயமாக இந்த கருத்திலே உண்மை எதுவுமே இல்லை. குலதெய்வம் கோயிலுக்கு போகக்கூடாது என்று யாராலுமே சொல்ல இயலாது, சொல்லவும் கூடாது என்றே வைத்துக் கொள்ளலாம். இது முற்றிலும் தவறான கருத்து. அதாவது நீங்க ஏழரை சனி அப்படின்னு வரும்பொழுது நீங்க என்ன நினைக்கிறீங்க? நமக்கு ஏழரை சனின்னு வரும்பொழுது ஏதோ ஒரு பிரச்சனையை சந்தித்து கொண்டிருக்கிறோம், ஏதோ ஒரு தடைகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ணுவோம். ஆக அந்த தடைகளை உடைக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் வெளிவர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தெய்வ அனுகிரகம் என்பது கண்டிப்பாக தேவையில்லையா? இப்போ எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏழரை சனி காலத்துல நீங்க சனி கோயிலுக்கு தான் போகணும், நீங்க வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போக தேவையில்லை, நீங்க பிள்ளையார் கோயிலுக்கு போங்கோ, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்கோ, அல்லது சனீஸ்வரன் கோயிலுக்கு போங்கோ அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய தவறான கருத்துக்கள் பரப்பப்பட்டு வருகிறது. சர்வ நிச்சயமாக குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லை என்று சொன்னால் நம்மால் வேறு எந்த ஆலயத்திற்குமே செல்ல இயலாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். குல தெய்வம் என்பது நமக்கான பாடி கார்டு அப்படின்னு வச்சுக்கலாமே, நம்மை பாதுகாக்கின்ற ஒரு தெய்வம். அந்த தெய்வத்தினை வணங்கக்கூடாது என்று எந்த காலத்திலுமே சொல்ல இயலாது. சம்மத்சர theetu அப்படின்னு சொல்றா இல்லையா, நம்முடைய யாரோ பங்காளிகள் இறந்து போயிட்டா ஒரு வருஷத்துக்கு theetu இருக்கு, ஒரு வருஷத்திற்கு பண்டிகை இல்லை என்று சொன்னால் கூட குலதெய்வத்தினுடைய ஆலயத்திற்கு தாராளமாக செல்லலாம். அதாவது இந்த கர்த்தா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, எவர் ஒருவர் ஈமக்கிரியையை செய்திருக்கிறாரோ அந்த கர்த்தாவிற்கு மாத்திரம்தான் தோஷம் என்பதை தவிர, இதை தோஷம் என்று சொல்வதை விட achowchamனு சொல்லுவா, theetu அப்படின்னு சொல்லுவா. மற்ற பங்காளிகள் அனைவருக்குமே அந்த கரும காரியம்னு சொல்றா இல்லையா, அது முடிந்து விட்டாலே அவர்கள் தாராளமாக குலதெய்வத்தினுடைய ஆலயத்திற்கு செல்லலாம். அப்படி அந்த ஒரு வருடம் பண்டிகை இல்லாத காலத்திலும் கூட நாம் வந்து குலதெய்வத்தினுடைய ஆலயத்திற்கு செல்லலாம் எனும் பொழுது, இப்படி ஏழரை சனி நடக்கின்ற காலத்திலே கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய கோவிலுக்கு செல்லத்தானே வேண்டும். இந்த சனி கோவில் அப்படின்லாம் சொல்றதை விட, நீ சனீஸ்வரன் கோவிலுக்கு போய் வணங்கு அப்படின்னு சொல்றதை விட, எவன் ஒருவன் இந்த குலதெய்வத்தினுடைய பாதத்தினை கெட்டியாக பிடித்து கொள்கிறானோ அவனுக்கு எந்த கிரகத்தினாலும் மிகப்பெரிய தோஷம் என்பது வந்து சேர்வதே இல்லை. இதுதான் நிஜம். நம்மை பாதுகாப்பதுதானே அந்த குலதெய்வத்தினுடைய வேலையே. அந்த தெய்வத்தை போய் வணங்கக்கூடாது என்று சொல்ல இயலுமா? யோசிச்சு பாருங்களேன். எப்போ நமக்கு பிரச்சனை வர்றதோ அப்பொழுதுதானே நாம் இறைவனினுடைய திருநாமத்தை, இறைவனினுடைய பாதத்தை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். இறைவா, நீ என்னுடனேயே இருக்கிறாய், இந்த குலதெய்வத்தினுடைய அருள் எனக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது. எல்லா சூழல்களிலுமே எந்த விதமான தடைகள் வந்தாலும், எப்படிப்பட்ட இடைஞ்சல் என்பது எனக்கு வந்தாலும், எப்பேற்பட்ட எதிர்ப்பு என்பது எனக்கு வந்தாலும், இந்த ஏழரை சனியின் காரணமாக நான் செய்கின்ற முயற்சிகளிலே ஏதேனும் தடை நேர்ந்தால் கூட நீ என்னுடனேயே இருந்து என்னை பாதுகாப்பாயாக என்று கண்டிப்பாக பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும் அல்லவா? அது மற்ற தெய்வங்கள், அதாவது பிள்ளையார்ட்ட மட்டும்தான் பிரார்த்தனை பண்ணணும், ஆஞ்சநேயர்கிட்ட மட்டும்தான் பிரார்த்தனை பண்ணணும், அல்லது சனிதோஷம் நீங்குவதற்காக நம்ம பெருமாள்கிட்ட மட்டும்தான் பிரார்த்தனை பண்றதுலாம் இல்லையே. கண்டிப்பாக குலதெய்வத்தையும் சேர்த்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். த்ரூ ப்ராப்பர் சேனல்னு சொல்லுவா. மற்ற தெய்வங்களை நாம் சென்று அடைய வேண்டும் என்று சொன்னால், மற்ற தெய்வங்களினுடைய அருள் நமக்கு வந்து சேர வேண்டும் என்று சொன்னால் அது குலதெய்வத்தின் வாயிலாகத்தான் முடியும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். குலதெய்வ வழிபாடு செய்யாமல் மற்ற வழிபாடு செய்வதால் எந்த விதமான பலனும் இல்லை. இது போன்ற மூட நம்பிக்கை தருகின்ற கருத்துக்களை யாரும் எந்த சூழலிலுமே நம்ப வேண்டாம் என்பதே அடியனுடைய பிரார்த்தனை. பேசிக்கே அங்கே இல்லை. பார்த்தேளா, ஏழரை சனி நடக்கும் பொழுது நீ குலதெய்வம் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றது எப்படி? அதில் ஒரு லாஜிக்கே இல்லையே, அடிப்படையான ஒரு விதியையே உடைப்பது போலல்லவா இருக்கிறது. ஆக இது போன்ற கருத்துக்களை யாரும் எந்த சூழலிலுமே நம்ப வேண்டாம் என்பதுதான் இதற்கான ஒரு முழுமையான விளக்கம். குலதெய்வம் என்பதுதான் நம்மை எல்லா சூழலிலுமே வழி நடத்துகிறது என்பதையே புரிந்து கொள்ளலாம். நாம் ஒரு வழியில டிராவல் பண்ணிகிட்டே இருக்கோம், திடீர்னு அங்கே நம்முடைய கிரக சூழலினாலே நமக்கு ஒரு ஏழரை சனியினுடைய காலமாக இருக்கலாம், அல்லது ஒரு சனி திசைங்கிறது நடக்கலாம், ஒரு சனி திசையில ஒரு கேது புக்திங்கிறது நடக்கலாம். எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் இந்த கிரக சூழலின் காரணமாக, நம்முடைய ஜாதகத்திலே நடக்கக்கூடிய அந்த திசா புக்திகளின் காரணமாக ஒரு இக்கட்டான சூழலிலே நாம் என்ன விதமான முடிவினை எடுக்க வேண்டும் என்று தெரியாமல் தடுமாறுகிறோம் அல்லவா? எந்த பாதையிலே செல்ல வேண்டும், இப்படி செஞ்சா சரியா இருக்குமா அல்லது அப்படி செஞ்சா சரியா இருக்குமா, இப்படி கூட புரிஞ்சுக்கலாமே. உதாரணத்திற்கு ஒரு குழந்தைக்கு ஒரு ஃபாரின்ல ஏதோ ஒரு சீட்டு கிடைச்சிருக்கு. அந்த சீட்டுக்கு நம்ம அதிகப்படியாக கடன் வாங்கி ஏதோ ஒரு சொற்றினை விட்டுத்தான் அந்த குழந்தைய ஃபாரினுக்கு அனுப்பணுங்கிற மாதிரி இருக்கு. இதை செய்தால் அந்த குழந்தைக்கு முழுமையான பலன் கிடைக்குமா கிடைக்காதா என்று நாம் தடுமாறும் பொழுது அது ஏழரை சனியின் காலமாகவும் இருக்கலாம், அல்லது வேற ஏதோ சனி தசை கேது புக்திங்கிற மாதிரியான ஒரு டிஸ்டர்ப் பண்ற மாதிரியான ஒரு திசாபுக்தி காலமாக கூட இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த செயலை செய்யலாமா வேண்டாமா என்று நாம் தடுமாறும் பொழுது என்ன பண்ணணும்னு சொன்னா, நேராக குலதெய்வத்தினுடைய ஆலயத்திற்கு செல்ல வேண்டியது, அங்கே சென்று சீட்டெழுதி கேட்க வேண்டியது. ஒரு திருவுளச் சீட்டினை எழுதி நம்முடைய குழந்தையே எடுக்க சொல்லலாம், சென்றால் நல்லது, அல்லது செல்லாமல் இங்கேயே இருப்பதுதான் நல்லது என்று இரண்டு சீட்டுகளை எழுதி எந்த சீட்டு அந்த குலதெய்வத்தினுடைய சந்நிதியிலே வருகிறதோ அதனை கொண்டே நீங்கள் முடிவெடுக்கலாமே. எல்லோருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நாம் இக்கட்டான சூழலிலே தவிக்கும் பொழுது, ஒரு முடிவெடுக்க இயலாமல் தவிக்கும் பொழுது, நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று அங்கே திருவுளச் சீட்டு எழுதி அதற்கு அனுமதி பெற்று நீங்கள் செய்யுங்கள் அப்படின்னு தானே எல்லாருமே சொல்லுவா. ஆக குலதெய்வம் என்பதுதான் நம்மை எப்பொழுதுமே காத்து கொண்டிருக்கும், நம் உடனேயே இருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய அந்த பாடிகார்டு என்பதுதான் இந்த குலதெய்வம் என்பதை புரிந்து கொண்டு எல்லோருமே தவறாமல் குலதெய்வ வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டியது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.